Face mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லைன்னு சொன்னது தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கு ஆட்கள் பார்த்தீங்கன்னா இப்போ யோசிக்கிறாங்க அதிமுகவில். இன்னும் மட்டும் கிடையாது. ஸோ நம்மளுக்கு தெரியும், இந்த லாட்ரி கடை ஓனர் விட்டமின் சி கொடுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாரு. அதுக்குள்ளே இடி ரைடு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வலதுகரம் பார்த்தீங்கன்னா சேலம் இங்களோ இளங்கோன் வீட்லேயும் ஐடி ரைடு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டெல்லி லாக் பண்ணிருச்சு. இனி எடப்பாடி பழனிசாமிக்கு வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. ஸோ விஜயும் கை விட்டுட்டதா சொல்கிறாங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலர் கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா விஜய் யாரும் விமர்சிக்காதீங்க, நம்ம கூட்டணிக்குள்ளே வராரு, ஸோ அதனால பார்த்தீங்கன்னா யாரும் விமர்சிக்காதீங்கன்ற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். இப்போ கூட்டணி இல்லைன்னு சொன்னோன்னா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, விஜய் தலைமையில் பார்த்தீங்கன்னா அதிமுக வரதுனா வாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை மொதல் எடுத்து வச்சிருக்காரு. இது மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி. ஓபிஎஸ்க்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் திருப்பி அமையுன்றாங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் ஏற்படுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.